வணக்கம். SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது அன்புமலை. பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் சுற்றியுள்ள கிராமங்களான கிருஷ்ணாபுரம், பங்காருப்பேட்டை, புல்லரம்பாக்கம், சதுரங்கப்பேட்டை, காந்திநகர், பூண்டி, ஒதப்பை, பட்டறை பெரும்புதூர் உள்பட 45 கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் ஏரியில் மீன் பிடித்து தங்களுடைய பிழைப்பை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் மேலும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தும் விதத்தில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையில் செயல்படுத்தப்படும் பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 2023-2024 சில்லறை மீன் விற்பனையை ஊக்குவிக்கும் வகையில் 40% மானியத்தில் குளிர் காப்பு பெட்டியுடன் கூடிய இருசக்கர வாகனத்தை முதற்கட்டமாக திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த 9 உள்நாட்டு மீனவர் பயனாளிகளுக்கு 75,000-இலிருந்து 40% மானியமாக ஒரு அளவிற்கு 30,000 வீதம் 2,70,000 மானியத்தில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் 9 பயனாளிகளுக்கு இருசக்கர வாகனத்தை வழங்கினார். இந்நிகழ்வில் மீன்வள உதவி இயக்குனர் அஜய் ஆனந்த், மீனவர் நலத்துறை ஆய்வாளர் காமில் அகமது, மாவட்ட மேலாளர் ரகு மற்றும் கிருஷ்ணாபுரம், பங்காருப்பேட்டை, பூண்டி, புல்லரம்பாக்கம், திருத்தணி உள்நாட்டு மீனவர்கள் கூட்டுறவு சங்க தலைவர்கள் மற்றும் பயனாளிகள் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மருத்துவ மதிப்பீட்டு முகாம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தில் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி சார்பில் மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளுக்கான மருத்துவ மதிப்பீட்டு முகாம் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான அனைத்து மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளை அடையாளம் காணுதல் மற்றும் மருத்துவ மதிப்பீட்டு முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ மதிப்பீட்டு முகாமில் திருவள்ளூர் மற்றும் கடம்பத்தூர், பூண்டி சுற்றுவட்டார பகுதியிலிருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த முகாமில் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியர்களுக்கு மருத்துவ சான்றிதழ் வழங்குதல், புதுப்பித்தல், தேசிய அடையாள அட்டை, தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை பதிவு செய்தல், உதவி உபகரணங்களுக்கான பதிவு, ரயில் மற்றும் பேருந்து பயண சலுகை பெறுவதற்கான பதிவு, பராமரிப்பு உதவித்தொகைக்கான பதிவு, கல்வி உதவித்தொகைக்கான பதிவு, முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டத்தின் கீழ் அறுவை சிகிச்சைக்கான பதிவு போன்ற பல்வேறு சேவைகள் வழங்கப்பட்டன. இந்த முகாமில் குழந்தைகள் நல மருத்துவர், உளவியல் மருத்துவர், எலும்பியல் மருத்துவர், கண் மருத்துவர், காது மூக்கு தொண்டை மருத்துவர் ஆகியோர்களை கொண்டு மதிப்பீடு செய்யப்பட்டது. அறுவை சிகிச்சைக்காக கண்டறியப்பட்ட மாற்றுத்திறன் மாணவர்களை முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் வாயிலாக பயனடைய நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர் சீனிவாசன், ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மேற்பார்வையாளர் மிகாவேல், வட்டார கல்வி அலுவலர்கள் வீரராகவன், மல்லிகா உள்பட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கடலூர் மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளரின் தலையை துண்டிப்பேன் என ஒருமையில் தகாத வார்த்தைகளால் பேசி கொலை மிரட்டல் விடுத்து பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகி குண்டர் சட்டத்தில் கைது செய்ய கோரி திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் புகார் அளித்துள்ளனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அடுத்த மஞ்சன்கொள்ளை கிராமத்தில் உள்ள பிரச்சனையை பெரிதாக்கி வன்னியர் சங்கத்தின் மாநில தலைவர் பூத்தா அருள்மொழி மற்றும் அப்பகுதி மாவட்ட செயலாளரின் தலையை துண்டிப்பேன் என ஒருமையில் தகாத வார்த்தைகளால் பேசி கொலை மிரட்டல் விடுத்து பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்த நீதி வள்ளல் அரங்க தமிழொலி, அறிவுடை நம்பி, செல்வராணி, ப தாமரை செல்வன் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய கோரி திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாளிடம் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மேற்கு மாவட்ட செயலாளர் இ. தினேஷ்குமார் தலைமையில் மாநில இளைஞரணி சங்க செயலாளர் பாலா என்கிற பாலயோகி, மாவட்ட அமைப்பு செயலாளர் வெங்கடேசன் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டு புகார் மனு அளித்தனர். ஆளும் திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தொடர்ந்து பாமகவினர் மீது அவதூறு பரப்பி வருகின்றனர். எனவே கட்சி பாகுபாடின்றி விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்யவில்லை எனில் டாக்டர் ராமதாஸ் அறிவுறுத்தலின் பேரில் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் இணைந்து அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபட போவதாக எச்சரித்தனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட சிறப்பு நிருபர் கோபி. சாலை விபத்துகளில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உலக நினைவு தினம் சென்னை சிஏஜி நிறுவனம் மற்றும் நுகர்வோர் உரிமைகள் இயக்கம் ஆகியோர் சார்பில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் சேலம் விநாயகா மிஷன் நிகர்நிலை பல்கலைக்கழக நிர்வாகத்தின் கீழ் செயல்படும் School of Health and Allied Science கல்லூரியில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு நுகர்வோர் உரிமைகள் இயக்க நிறுவனர் JM Boopathi தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் ஆர் செல்வம் அனைவரையும் வரவேற்றார். அமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஏ ஸ்ரீ பாஸ்கரன், துணை பொதுச் செயலாளர் G Saravanan, PRO Rasipuram J Boopathi, அமைப்பு செயலாளர் முருகவேல் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற விழாவினை கல்லூரியின் டீன் டாக்டர் பி செந்தில்குமார் துவக்கி வைத்தார். Salem Hill City Rotary Club தலைவர் எம் சண்முக சுந்தரம் விழிப்புணர்வு உறுதிமொழி வாசிக்க மாணவ மாணவியர் மற்றும் விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். சாலை விழிப்புணர்வு குறித்து நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ரோட்டரி ஆளுநர் தேர்வு இன்ஜினியரிங் பி சிவசுந்தரம் பரிசுகள் வழங்கினார். தருமபுரி மற்றும் சேலம் கிழக்கு பொறுப்பு வட்டார போக்குவரத்து அதிகாரி டி தாமோதரன் அவர்கள் சாலை போக்குவரத்து குறித்து சிறப்புரையாற்றினார். இறுதியாக ஜி ரேவதி நன்றி உரை நிகழ்த்தினார். இவ்விழாவின் சென்னை சிஏஜி நிறுவனம் தயாரித்த சாலை பாதுகாப்பு குறித்த குறும்படம் ஒன்றும் வெளியிடப்பட்டது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக சேலம் மாவட்ட சிறப்பு நிருபர் சரவணன்.